எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற விவசாய நிலம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் கீழையூர் பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் வருது. மயிலாடுதுறையிலேருந்து ஒரு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவுலையும், கீழையூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு கிலோமீட்டர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் வருது. ரோடு ஃபேஸிங்காக இருக்குது. மொத்தம் மூணு ஏக்கர் ஐம்பது குழி இருக்குது. மா கணக்கில் சொன்னால் ஒரு ஒம்போதரை மா இருக்குது. மூணு மா ஒரு ஏக்கர்னு சொல்லுவாங்க. அதேமாரி நூறு சென்ட்டு ஒரு ஏக்கர்னு சொல்லுவாங்க. மொத்தம் முந்நூற்றி முப்பது சென்ட்டுக்கிட்ட இருக்குது. குழி கணக்கில் சொன்னால் தொள்ளாயிரத்தி ஐம்பது குழி இருக்குது. ஒரு குழியோட ரேட்டு ஐயாயிரரூவா சொல்கிறாங்க. ஏக்கர் கணக்கில் சொன்னால் பதினஞ்சு லட்சம்னு வரும். ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். போர் வசதி இருக்குது. ஃப்ரீ இபி சர்வீஸ் இல்லை. இந்த வரப்புலேருந்து ஆரம்பித்து அகலம், அடுத்து இந்த ரெண்டாவது வரப்புக்கிட்ட போர் செட்டு தெரியுது, அது வரைக்கும் அகலம் இருக்குது. நீளம் நம்ம நிற்கிற இடத்துலேருந்து அந்த மூணாவது வரப்பு வரைக்கும் நீளம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். சர்வீஸ் வந்துட்டு தோட்டக்கலை சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த சர்வீஸாக தான் இருக்குது. ஃப்ரீ இபி சர்வீஸ் வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். பட்டா லேண்டு கிளியர் டாக்குமெண்ட்டோடையே இப்போ நம்ம பார்க்குற விவசாய நிலம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.